எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர் வைக்கும். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. SIVADHANYA அகாடமியில் teacher eligibility test T E T paper one and two எக்ஸாமுக்கான வகுப்புகள் யூடியூப் சேனலில் தொடர்ச்சியாக நம்ம பதிவிட இருக்கிறோம். அதாவது செப்டம்பர் எட்டாம் தேதியிலிருந்து எல்லா யூனிட்டுக்கான வகுப்புகளும் நம்ம பப்ளிக்காகவே ஓப்பன் சோர்ஸாகவே நம்ம கொடுக்குறோம். ஆன்லைன் கிளாஸஸ் அப்படிலாம் கிடையாது. தேவைப்படக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. செப்டம்பர் எட்டு தொடர்ச்சியாக நம்ம வகுப்புகள் கொடுக்குறோம். ஒவ்வொரு இப்போ தமிழ்னா தமிழில் இருக்கக்கூடிய தலைப்புகள் எவ்வளோ நம்ம இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே எவ்வளோ நம்ம சீக்கிரம் முடிக்கணுமோ அதே மாதிரி Tamil, social, psychology, English, maths முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ கிளாஸஸ் கொடுக்க முடியுமோ தொடர்ச்சியாக நம்ம கொடுக்க இருக்கிறோம். மறக்காமல் எங்களோட சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அதுக்கு தனியாக வகுப்புகளுக்கு வந்து தனியாக ஃபீஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் யூடியூப்பில் ஃபாலோ பண்ணி கிளாஸஸ் வந்து நீங்கள் ஹிண்ட்ஸ் எடுத்துக்கலாம், படிச்சுக்கலாம். இது போக மெட்டீரியலாக தேவைப்படுறவங்களுக்கு இப்போதைக்கு சோசியலும் தமிழும் மட்டும் இருக்குது. டெட் எக்ஸாமுக்கு வந்து ஆர்ட்ஸ் மேஜருக்காரங்களுக்கு மட்டும் புக் இருக்குது. எல்லா மேஜருக்குமே தமிழ் புக்கு பொருந்தும், அந்த புக்கு இருக்குது. மற்ற சயின்ஸ் புக்கும் சைக்காலஜி புக்கும் இங்கிலீஷ் மேக்ஸுக்கு நம்ம ரெடி பண்ணலை. சைக்காலஜிக்கும் சயின்ஸுக்கும் புக்கு நம்ம கொடுத்துருவோம். வெயிட் பண்ணுங்கள், நம்ம புக் அதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட்டை நான் கொடுக்குறேன். கொஸ்டின் பேங்காக இருக்கும் சயின்ஸை பொறுத்த வரைக்கும். சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட்டாக இருக்கும், நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும், அதை நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் கண்டினியூஸாக நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த கிளாஸஸில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் எல்லாமே வகுப்பாகவே எடுத்துருவோம். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வகுப்புகள் கொடுக்க இருக்கிறோம். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.